எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Jai furniture, Ramasamy கோயில் பின்புறம், kumbakonam. Nadar press, Nageswarar தெற்கு வீதி, kumbakonam.
kumbakonam அருகே பெருமாண்டியில் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. kumbakonam Neelathanallur சாலையில் நடைபெற்ற முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழாவிற்கு ஒன்றிய செயலாளர் சோழபுரம் க அறிவழகன் தலைமை தாங்கினார். மாநகர செயலாளர் ராம ராமநாதன் வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்த விழாவில் கழக அமைப்பு செயலாளர், திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் ரா காமராஜ் சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த கூட்டத்தில் தஞ்சை கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆர் கே பாரதி மோகன், கொள்கை பரப்பு துணை செயலாளர் சேகர் உள்ளிட்ட பல்வேறு பிரிவு பொறுப்பாளர்கள் பங்கேற்று பேசினர்.
சத்துணவு திட்டத்தை தந்தார்கள். கிராமம் பூரா முழுவதும் கிராமம் அப்படியே எல்லா கிராமங்களையும் தண்ணீர் திட்டம், எல்லா கிராமங்களிலும் தண்ணீர் வைப்பு திட்டத்தை கொண்டு வந்து எல்லா மண் சாலைகளையும் கப்பி சாலை, கப்பி சாலை வந்து தார் சாலை என்று மிகப்பெரிய திட்டம் தண்ணீர் திட்டம், தண்ணீர் திட்டத்தை கொண்டு வந்தார்கள். பள்ளி குழந்தைகளுக்கு காலணிகள், அதே போல தனியார் வைத்திருந்த கூட்டுறவு சங்கங்கள் எல்லாம் அரச அரசாங்கத்தோடு இணைத்து பொது விநியோக திட்டத்தை மிகப்பெரிய செம்மையாக நடத்தி இன்றைக்கும் இன்றைக்கும் பொது விநியோக திட்டத்தில் இதில் அவனுக்குரிய அருமை சகோதரர்கள் சாதாரண மக்கள் பொருட்களை மாதம் மாதம் பெற்றுக் கொள்வார்களே, அதை செம்மைப்படுத்திய தலைவர் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். தனியார்
இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு நீங்கள் உறுதுணையாக இருந்து எல்லோரும் ஒற்றுமையுடன் செயல்பட்டு.
செயலாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் ராம ராமநாதன்.
இன்றைக்கு அத்தனை இந்த கருத்துக்களால் உயர்ந்திருக்கிற நம்முடைய தலைவர்.